அந்த பெருமான் திருவுள்ளம் கொள்கிறார். அதான் பார்க்கணும். என்ன வண்ணம் இவர் ஒழுக எழில்கொள் பாண்டி நன்னாட்டு மண்ணு மதுரை திரு திரு ஆலவாயில் இறைவன். மதுரை என்பது தலத்தின் பெயர், ஆலவாய் என்பது கோயிலின் பெயர். மதுரை என்பது ஏன் வந்தது? தனஞ்சயன் என்று சொல்லக்கூடிய ஒரு வணிகன் வியாபாரத்தை முடிச்சிட்டு நள்ளிரவுல வர்றான். ஒரு வியாபாரி நள்ளிரவுல பொருளை மடியில கட்டிக்கிட்டு ஒத்தையில வர்றான்னா அப்ப அந்த நாடு எவ்வளவு செழிப்பா இருக்குன்னு பாருங்க, புரிஞ்சுக்கிடுவீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி வர்றார். நள்ளிரவுல பெரிய பொருளை மடியில கட்டிக்கிட்டு நள்ளிரவுல வர்றார் காட்டுக்குள்ள. திடீரென்று காட்டுக்குள்ளே பார்த்தோம்னா வானிலே இருந்து ஒரு பெரிய ஜோதி தெரிந்து கீழே இறங்குகிறது. ஒரு பொன் விமானம். அந்த பொன் விமானத்திலே சொக்கநாத பெருமான் இருக்கார். நம்முடைய பெருமான் சிவலிங்க வடிவத்திலே இருக்கிறார். அது வந்து கீழே இறங்கியதும் தேவர்களெல்லாம் இறங்கி வந்து பூசணை செய்து விட்டு செல்லுகிறார்கள். அப்படி பூசணை செய்து விட்டு செல்லுகின்ற அந்த அபூர்வ காட்சியை பாண்டிய மன்னன் போய் சொல்றார். இந்த மாதிரி காட்டுக்குள்ள நான் வந்துகிட்டு இருக்கும்போது ஒரு பொன் விமானம் இறங்கியது, அதிலே இருந்து சிவலிங்கம் வந்து கீழே இருக்கிற பூமியிலே தேவர்கள் வந்து பூஜை செய்து விட்டு செல்கிறார். உடனே என்ன செய்தார்? அந்த தலத்திற்கு வந்தார். சிவலிங்கம் இருப்பதை கண்டார். கண்டு தான் செய்த பெரும் பாக்கியம் என நினைத்து அகமகிழ்ந்தார். பின்பு அவருக்கு சிறிது
மொத்தத்தையும் கனவுல சொல்றாரு. மொத்தத்தையும் சாமி கனவுல சொல்றாரு.
ஆமா பின்பு அவர் பெருமிதத்திலே இருக்கின்ற பொழுது ஒரு சிறு தூக்கத்தை கொடுத்தார். கனவிலே சென்று என்னை மூலவராக வைத்து நீ ஒரு கோயில் கட்டி இங்கே நகரை சமைப்பாயாக அருளாணையிடுறார். உடனே நம்முடைய பெருமான் என்ன செய்தார்? அந்த இருக்கிற காடுகளை வெட்டி ஆலயம் சமைத்தார். அதனால் அவருக்கு காடு வெட்டிய சோழங்கிற பேரும் உண்டு. காடு வெட்டிய காடு வெட்டி சோழங்க இது. ஆகையினால என்ன செய்தார்? நகரை அங்கே காடை பூரா அங்கே திருத்தி ஆலயத்தை கட்டினார். ஆலயம் கட்டின உடனே புதுசாக இருக்கிறதுக்கு இப்போ நம்ம புதுசாக ஒரு வீடு கட்டினோம்னா கிரகப்பிரவேசம் பண்ணுறோம். கிரகப்பிரவேசம் சாந்தி கிடைக்கிறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? அப்போ பெருமாள் கேட்கிறார், நீரே எழுந்தருளி நீரே வந்து விட்டீர், இப்பொழுது சாந்தி செய்ய வேண்டியது என்னுடைய கடமையாக இருக்கிறது, நான் சாந்தி செய்ய வேண்டும் என்று சொல்ல உடனே பரம்பொருளாகிய பெருமான் தன்னுடைய ஜடாமகுடத்திலே இருக்கின்ற அந்த கங்கை நீரை முகித்து சந்த மன்னிக்கவும் சந்திரகலையிலே இருக்கின்ற சந்திரகலையிலே இருக்கின்ற அமிர்தத்தை ஊற்றி சாந்தி அளித்தார். அந்த சந்திரகலையிலே இருக்கிற அமிர்தமாகிய அதை மதுரமாக ஊ தெளித்து தூய்மைப்படுத்திய காரணத்தினாலே, மதுரம் தெளிக்கப்பட்ட காரணத்தினாலே அதற்கு மதுரைன்னு பேர். அதற்கு மதுரைன்னு பேர். ஆலவாய் என்கிற பேர் ஏன் வந்ததுன்னா, ஒரு சமயத்துல ஊழிக்காலம் வருகின்ற பொழுது எல்லா நகரமும் அழிந்தது.
அழிந்த பின்பு இறைவன் அருளினாலே அந்த பாண்டிய வம்சம் மட்டும் ஒன்று ரெண்டு பேர் அழியாமல் இருந்தார்கள். பின்பு வழி வழியாக நான்கு பாண்டிய மன்னர்கள் வருகிறார்கள். அப்படி வருகின்ற பொழுது ஊழிக்காலம் எல்லாம் முடிந்து சங்காரம் முடித்த பின்பு பாண்டிய மன்னர்களில் ஒருவர், நாம் ஆளுகின்ற பாண்டி நாடு என்று ஒன்று இருக்கிறது, ஆனால் ஊழிக்காலம் வந்தாலும் அந்த அழியாத ஆலயம் என்றும் இருக்கிறது, ஆலயம் என்றும் இருக்கிறது. ஆகையினாலே நமக்குரிய பாண்டி நாட்டினுடைய எல்கையாக இருந்து நாம் எல்கையை போட்டு மீளம் ஆளத் தொடங்குதல் வேண்டும் என சொல்லி சொக்கநாத பெருமானிடம் சென்று, பாண்டி நாடு என ஒன்று இருந்தது, அது ஊழி வெள்ளத்தினாலே இப்பொழுது மறைந்து விட்டது, பாண்டி நாட்டிற்குரிய எல்லையினை எனக்கு காட்டி அருளல் வேண்டும் என சொல்ல, உடனே தன்னுடைய திரு அறையிலே சித்தராக வந்திருந்து திரு அறையிலே கட்டியிருக்க கங்கணமாக கட்டியிருக்கின்ற பாம்பை வெளியே எடுத்து என்ன செய்தார்? எல்கையை காட்டினார். உடனே அந்த பாம்பாக விரிந்து இப்படி தலையை வைத்துக் கொண்டு இப்படி உடம்பை நெளித்து இப்படி கொண்டு வந்து இப்படி காட்டுது, தலையையும் வாரிக்கிறது. இந்த தலையும் வாழும் சேர்ந்திருக்கிற இந்த பாம்பின் உடலுக்கு உள்ளே இருப்பதுதான் மதுரை எல்லை. ஆழம்னா விஷம், வாயில வாயில் விஷத்தை உடைய அந்த பாம்பு மதுரைக்கு எல்லை காட்டிய காரணத்தினாலே அது ஆலவாயில். அது அந்த ஆலயத்திலே இருக்கிற சொக்கநாதர் சித்தராக வந்து காட்டிய காரணத்தினாலே அந்த ஆலயத்துக்கு பேரு ஆலவாயில். அதுதான் சொல்லி காட்டுகிறார். இன்ன வண்ணம் இவர் ஒழுக எழில்கொள் பாண்டிய நன்னாட்டு மன்று மதுரை திரு ஆலவாயில் இறைவர் வரும் அன்பால் பண்ணும் இசை பாடலில் பரவும் பாண பத்திரனா பாணனார் பத்திரனார்க்கு நன்மை நீடு பெரும் செல்வம் நல்க வேண்டி அருள் புரிவார். அவருக்கு நன்மை நீடு செல்வம், இறைவனால் கொடுக்கப்பட்டிருக்கின்ற செல்வம் போகத்தையோ மயக்கத்தையோ கொடுக்காது. அதனால்தான் நன்மை நீடு செல்வம். இரவு கனவில் எழுந்தருளி என்பால் அன்பால் எப்பொழுதும் பரவும் சேரன் தனக்கு உனக்கு பைம்பொன் ஒளி கானம் பட்டாடை விரவு கதிர்செய் நவமணி பூண் வேண்டி இன்றெல்லாம் குறைவின்றி தர நம் ஓலை தருகின்றோம் தாழாது ஏகி வருக என்று கனவுல வந்து சொல்றார். இரவு கனவில் எழுந்தருளி. ஒவ்வொரு ஆன்மாக்களுக்கும் ஒவ்வொரு விதமாக அருள் செய்வார். சுவாமி நேரடியாகவே தன்னுடைய காட்டுவார், சித்தராகவும் வருவார், நேரடியாகவும் வருவார். சில இடங்களிலே அசரீரியாகவும் அருள் செய்வார். சில இடங்களிலே அவர் கனவிலும் எழுந்தருள்வார்.
பெரிய புராணத்துல சமாஜ பதிப்புன்னு ஒன்று இருக்கு. அதை பிரிச்சு போட்டிருக்கோம். எந்தெந்த நாயன்மாருக்கு கனவுல வந்து என்னென்னலாம் சொல்லியிருக்கிறாங்கிறதெல்லாம் அவர் சொல்லியிருப்பார், இல்லை ஆராய்ச்சியாளர் செய்வார். எனவே இறைவன் பக்குவர்களுக்கு அருள் செய்கின்ற முறைமைகளிலே ஒன்று கனவிலே சென்று தான் பேசுவது. கனவிலே சென்று தான் பேசுவது. இரவு கனவில் எழுந்தருளி என்பார் அன்பார் எப்பொழுதும் என்மேல் அன்பினாலே எப்பொழுதுமே பரவு சேரன் தனக்கு அன்பினால் எப்பொழுதுமே பூசனை செய்து கொண்டிருக்கின்ற சேரமான் பெருமான் நாயனாருக்கு சேரன் தனக்கு உனக்கு பைம்பொன் உனக்கு கொடை கொடுப்பதற்காக ஒரு கடிதம் தருகிறோம். உனக்கு பைம்பொன் அந்த செம்பொன்னையும் காணம் பட்டாடை ஒளி பொருந்திய பட்டாடை விரவு கதிர்சை நவமணி ஒளி வீசுகின்ற நவமணிகள் நவமணி பூண் வேண்டிற்றெல்லாம் குறைவின்றி தர உனக்கு வேண்டும் அளவிற்கு அவன் அள்ளி கொடுப்பதற்காக நாம் ஓலை தருகின்றோம். நாம் ஓலை தருகின்றோம். ஓலைனா ஒரு காலத்துல எழுத்துக்கள் செய்திகள் பரிமாறுவது ஓலையில தான் அங்கே பரிமாறப்பட்டிருக்கிறது. ஓலை. அதுக்கப்புறம் கொஞ்சம் முக்கியமானது வருகின்ற பொழுது துணி இருக்கு இல்லையா, அந்த துணியில அது ஒரு இது பண்ணி என்ன செய்வார்கள், அதுலையும் எழுதி அனுப்புகிற ஒரு இது இருக்கிறது. எனவே ஓலை என்பது பண ஓலையிலே வச்சு செய்திகள் அனுப்பப்பட்ட காரணத்தினாலே ஓலை. இந்த அலுவலகத்தில் பணிபுரிஞ்சவங்களுக்கு தெரியும், என்ன உனக்கு ஓலை கொடுத்துட்டாங்களாம அப்படிம்பாங்க இல்லையா, உனக்கு ஓலை வந்தாச்சு. இன்னொரு சில கடையை நடக்க என்னைக்கு இவருக்கு ஓலை வரப்போகுதுன்னு தெரியலையே கவலைப்படுவான் இல்லையா. ஓலை என்றால் செய்தி அப்படிம்பாங்க. அது ஓலையை பயன்படுத்த காரணம் செய்தி. அந்த ஓலைக்கு பேரு இதழ்னு பேரு. ஓலைக்கு பேரு இதழ். ஏடுன்னு சொல்ல முடியாது. ஏடு என்ற சொல்லுக்கு இதழ்னு அர்த்தம். இதழ் என்னது? பல தொகுப்புகள் சேர்ந்தது மலர். பல ஏடுகள் சேர்ந்ததுக்கு இருக்கின்ற பல இதழ்கள் சேர்ந்திருக்கின்ற பல ஏடுகள் சேர்ந்திருக்கிறதா அதுக்கு பேர் ஏடு பேர். ஏடுடைய மலரான் உனைநாள் பணிந்து ஏற்று அருள் செய்த. ஏன்னா இதழ்கள்னு அர்த்தம். ஆனால் அந்த பொருளை நம்ம கரெக்டாக பார்க்கணும். எனவே என்ன சொல்றார் அழகாக, பரவு சேரன் தனக்கு பைம்பொன் பைம்பொன் காணம் பட்டாடை விரவு கதிர்சை நவமணி பூண் வேண்டிற்றெல்லாம் குறைவின்றி தர நம் ஓலை தருகின்றோம் தாழாது ஏகிவாரும். பதினொன்றாம் திருமுறையில திரு ஆலவாய் உடையார் திருமுக பாஷம் கொண்டிருக்காங்க, அப்படியே வைக்கிறார். அதை தாழாது ஏகி வருக. இதுக்கு இந்த பாடலை விளக்கம் சொல்லிட்டு இந்த பாடலை திரும்ப படிச்சாதான்.
அந்த மதிமதி புரிசை என சொல்லக்கூடியதற்கு என்ன விளக்கம் என்பதற்கு அடுத்த படம் சொல்றாங்க. அதிர்கலர் உதியர் வேந்தற்கு அருள் செய்த பெருமையாலே எதிர் இல் செல்வத்திற்கு ஏற்ற இருநிதி கொடுக்க என்று மதிமதி புரிசை என்னும் வாசகம் வரைந்த வாய்மை கதிரொளி விரிந்த தோட்டு திருமுகம் கொடுத்தார். தோட்டு திருமுகம் கொடுத்தார். இந்த மதிமதி புரிசை சொல்லக்கூடியதனுடைய அந்த இதை அப்படியே வைக்கிறார். இந்த பாடலை முடிச்சு விளக்கம் பண்றார். அதிர்கடல் உதியர், சேரர் மன்னர்களை சொல்லுகின்ற பொழுது உதியர், சோழர்களையும் மற்றவர்களை சொல்லுகிறது செம்பியர்னு சொல்லுவாங்க. ஆகையினாலே உதியர் சேரர். அதிர்கடல் தாழிலே கலல் அணிந்து கம்பீரமாக நடந்து வருவார் சேரர். அதனால தான் அதிர்கடல் உதியர் வேந்தற்கு அருள் செய்த வேந்தற்கு அருள் செய்த பெருமையாலே. அருள் செய்த பெருமையாலே என்ன அர்த்தம்? ஏற்கனவே தன்னிடம் ஒரு வரத்தை கேட்டிருக்கிறார். யார் எது கேட்டாலும் கார்மேகம் போல கொடுக்கின்ற கொடைத்தன்மை எனக்கு வேணும்னு கேட்டிருக்காரு இல்லையா? அதுக்காக தான் கொடுக்கிறார் இவர். ஏன் சேரமானுக்கு கொடுக்காரு? என்னிடம் இருந்து தக்கோர்களுக்கு மழை போல் கொடை கொடுப்பதற்கு ஒரு வரத்தை கொடுன்னு கேட்டிருக்கார். அந்த வரத்தை பெற்றிருக்கிற காரணத்தினாலே வேந்தற்கு அருள் செய்த பெருமையாலே எதிர் எல் செல்வத்திற்கு ஏற்ற இருநிதி கொடுக்க ஏற்ற அந்த அவர்களுக்கு வேண்டிய பொருளினை கொடுக்க மதிமதி புரிசை என்னும் வாசகம் மறந்த வாஸ் வாய்மை கதிர் ஒளி விரிந்த தோற்று திருமுகம் கொடுத்தார். அந்த திருமுகத்தை கொடுத்தார் என்பவர். இப்போ திரு ஆலவாயுடையார் அருள் செய்திருக்கிற அந்த ஒரு பாடலை லேசா சிந்தனை லேசா சொல்லப்பட்டுள்ளோம். நிறைய பொருள் இருக்கிறது இல்லை. பதினொன்றாம் திருமுறையில் இருக்கு. திருமுறையில் அதுதான் ஒன்று. முதல் திருமுறை நியாயப்படி ஆலவாயுடையார் தான் வைக்கணும். ஞானசம்பந்தர் முதல் திருமுறை வச்சிருக்கிறோம். ஏன்னா அவர் வேதத்தினுடைய வடிவானவர். ஞானசம்பந்தர் வேதத்தின் சார வேதத்தினுடைய பொருளினை அப்படி பேசுபவர், திருக்கு பிள்ளையாக உள்ளவர். என வேதமே முதன்மை என்று காட்டுவதற்காகத்தான் இங்கே சொல்லி அந்த முதல்ல திருமுறை. ஆனால் பெருமானார் வாக்கு எங்கே போயிருக்கு? பதினொன்றாம் திருமுறையில் இருக்கு. ஆனால் பதினொன்றாம் திருமுறையில முதல்ல இருக்கிறது திருமுக பாசுரம். பாசுரம் என்பது எழுத்துக்களுடைய ஒரு தொகுதி. திருப்பாசுரம்னு ஒன்று இருக்கிறது. திருப்பாசுரம்ங்கிறது எது? வாழ்க அந்தனர் வானவராயினர் வீழ்ந்த புனல் வேந்தர் ஓதுக.
அதுக்கு ஏன் திருப்பாசுரம்னு பேர் வந்ததுன்னா, ஞானசம்பந்தர் பெருமான் பன்னிரெண்டாவது திருப்பாடல்ல திருக்கடை காப்பல தன்னுடைய பாடலை பாசுரம்னு சொல்லிட்டார். அதனால அதுக்கு திருப்பாசுரம்னு பேர். இது திருமுக பாசுரம். திருமுகம் என்றால் கடிதம்னு அர்த்தம். இன்னைக்கு சொல்லக்கூடிய ஒரு கடிதம், அதைத்தான் நீ சொல்லி காட்டுகிறார். இந்த கடிதம் என்று சொல்லி காட்டுவதுதான் திருமுக பாசுரம். இது இறைவனது திருவாக்காக இருந்தது. இறைவனது திருவாக்காக வைத்து போற்றப்படுவது சைவத்தில மூன்று பாடல்கள் உண்டு. ஒன்று இப்பொழுது நாம் சிந்தனை செய்து கொண்டிருக்கின்ற மதிமதி புரிசை, மற்றொன்று குறுந்தொகையில இருக்கின்ற கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சலை தும்பி என சொல்லக்கூடிய திருவிளையாடல் புராணத்துல நீங்க திருவிளையாடல் சினிமா படத்துல பார்த்துருப்போமா இல்லையா, அது ஒன்று கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சலை தும்பி. மற்றொன்று கொற்றங்குடி உமாபதி சிவாச்சாரியாருக்கு கொடுக்கப்பட்ட கைச்சீட்டு. அடியார்க்கிடைய சிற்றம்பலவன் கொற்ற குடியார்க்கிடைய கைச்சீட்டு படியமிசை பெற்றான் சாம்பானுக்கு பேரமர தீக்கை செய்து முத்தி கொடுக்கை முறை. ஆக இந்த மூன்று பாட்டு சைவர்களுக்கு கண்டிப்பாக பொருள் தெரியணும். ஏன்னா பரமனது திருவாக்கு இல்லையா. இப்போ இந்த மதிமதி புரிசை என்கிற திருப்பாடலை லேசா பொருளை செஞ்சுக்கணும். அந்த கால அவகாசப்படி அவங்க செஞ்சுக்கணும். ஏன்னா இதை தெரிந்து விட்டால் போதும் இந்த ரெண்டு பாடலுக்கும் விளக்கம் நமக்கு தெரியும். மதிமதி புரிசை மாடக்கூடல் பலிமிசை நிலவு பால் நிற வரிச்சிறகு அன்னம் பயில் மொழி ஆலவாயில் மன்னிய சிவன் யான் மொழிதரும் மாற்றம் பருவக்குள் மூப்படி என்ன பாவலர்க்கு உரிமையின் உரிமையின் உதவி ஒளி திகழ் குருமா மதி குறை குலவிய குடை கேள் செருமா உகைக்கும் சேரலன் காண்க. பண்பால் யாழ் பயில் பாணபத்திரன் தன்போல் என்பால் அன்பன் தன்போல் என்பால் அன்பன் தன்போல் என்பால் அன்பன் தன்பால் காண்பது கருதி போதனன் மான்பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே. இந்த பாடலை மூன்றாக பிரிக்கணும். கடிதம் எழுதுகின்ற முறை எப்படின்னா, கடிதமெல்லாம் இப்போ கிடையாது. யாராவது கடிதம் எழுதியிருக்கோமா? கிடையவே கிடையாது. எல்லாம் ஃபோனு, மெசேஜ், செல்போன் மெசேஜ் எல்லாம் அதில் முடிச்சிருக்கு. பழைய முறைகளெல்லாம் எதுவுமே இல்லை. கடிதம் எழுதுறேன்னா முதல்ல யார் எழுதினான்னு தெரியும். கடிதம் எழுதுகின்ற பொழுது யார் எழுதினான்னு தெரியும். ஏன்னா ஒரு காலத்தில் படித்தவனும் கடிதம் எழுதுவான். சில பேர் எப்படின்னா படிக்க படி எழுத தெரியாதவங்க ஒருத்தர்கிட்ட கொடுத்து நான் சொல்றதெல்லாம் எழுதும்பாங்க. அப்போ யாராவது வேற ஒருத்தர் கையெழுத்து தான் இருக்கும். அப்போ இந்த கடிதத்தை யார் எழுதுனதுன்னு இங்கே தெரியணும். நான் சொல்ல புரியும்னு நினைக்கிறேன். இந்த காலத்தில் படித்தவங்களும் எழுதுவாங்க, படிக்க தெரியாதவங்க நினைச்சாங்கன்னா ஒருத்தர்கிட்ட கொடுத்து என் மகனுக்கு இந்த கடிதாசை எழுத கொடுன்னு இவர் சொல்ல சொல்ல எழுதுவார். அதனால மகனுக்கு வர்ற கடிதம், மகனுக்கு அப்பாட்டிருந்து வர்ற கடிதம் யார் எழுத்துல இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு சமயம் ஒருத்தர் அப்படி எழுத சொல்ல இருக்கும். அப்போ முதல்ல கடிதத்தினுடைய இலக்கணம், எழுதுவது யார், யாருக்கு எழுதப்பட்டது, சொல்லக்கூடிய செய்தி என்ன, செய்ய வேண்டியது என்ன, அப்படி நானா புரியும். புரியுதா? முதல்ல எழுதுவது யார், யாருக்கு எழுதுவது, சொல்லக்கூடிய செய்தி, செய்ய வேண்டியது என்ன. அன்புள்ள எங்க அப்பா எழுதுவார் எனக்கு, அன்புள்ள மகன் சிரஞ்சீவி காந்திக்கு. இந்த காலத்துல வார்த்தை உபயோகிச்சிருப்பாங்க, சிரஞ்சீவி காந்திக்கு அப்பா எழுதியது, நான் நலம், நீ நலமா இருக்கிற அப்படின்னா அந்த காலத்தில் ஒரு புத்தகம் விசாரிச்சு சொல்லுவான். எழுதிட்டு எழுதுவான். கீழே வருகிற பதினேழாம் தேதி தீபாவளி வருகிறது, இது செய்தி. வருகிற பதினேழாம் தேதி தீபாவளி வருகிறது, நீ பதினாறாம் தேதிக்குள் நம்ம வீட்டுக்கு வந்து விடணும், நீ செய்ய வேண்டியது அந்த வீட்டுக்கு வந்துடும். எழுதுவது யார், எழுதியது யார், யாருக்கு எழுதியது, செய்தி, செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு. இப்போ இதே இது பாருங்க, எழுதுவது யார்? மதிமதி புரிஷை மாடக்கூடல், மதிமதி புரிஷை மாட, சந்திரன் பயில்கின்ற, சந்திரனை தொடுகின்ற மதில்களை உடைய மாடங்களை உடைய கூடல் பகுதியில் மதிமசி மதிமதி புரிஷை மாடக்கூடல் பதிவிசை நிலவு, இந்த பதியிலே இருந்து அமர்ந்திருக்கின்ற பால் நிற வரிசிறகு அன்னம்பயில் பொழில், வெள்ள நிறமுடைய அன்னங்கள் சூழ்ந்திருக்கின்ற தடாகங்களையும் சோலைகளையும் உடைய ஆலவாயில், இந்த ஆலவாயிலே எழுந்தருளி இருக்கின்ற மன்னிய சிவன், நிலை பெற்று இருக்கின்ற சிவனாகிய சிவன் யான் மொழி தரு மாற்றம். யாரு? வானலாவி சந்திரனையும் தொடுகின்ற மதுரை மதில்களை உடைய மதுரையிலே இருக்கின்ற அன்னங்கள் வைக்கின்ற சோலைகளை உடைய ஆலவாயிலே நிரந்தரமாக குடிகொண்டு இருக்கின்ற ஆலவாயிலே இருக்கின்ற சொக்கநாத பெருமானாக யான் எழு யான் மொழிதரு மாற்றம். மாற்றம்னு சொல்.
யார் எழுதுறது? சொக்கநாத பெருமான் எழுதுறாராம். அது சொல்லிட்டு யாருக்கு எழுதுறாரு? பருவக்குள் மூப்படி என்ன பாவலர்க்கு. பருவக்குள் மூப்படி என்ன பாவலர். மலைய மழை கார்மேகம் இருக்கிறது. எந்தெந்த காலத்திலே எங்கே மழை பெய்ய வேண்டுமோ அங்கே தவறாது அளவோடு எவ்வளவு அளவுக்கு எந்த காலத்தில் பெய்யணுமோ கொடுக்கும். எனவே தவறாது வேண்டிய அளவு கொடுக்கின்றார். கார்மேகம் போன்ற அந்த கொடைத்தன்மை உடையவனே. இது யார் கொடுத்த வரோம்? சொக்கநாதர் பெருமான் அவர் கேட்டு, பெருமான் தான் அவர் கேட்டு வாங்கியிருக்கார். அதனால தான் பருவக்கொள் மூப்படி என பாவலர்க்கு உரிமையின் உரிமையின் உதவி, உரிமையின் உரிமையின் உதவிங்கிறார். அது என்ன உரிமையின் உரிமை? உரிமையின் உரிமைன்னா ஒரு பொருளை பெறுவதற்கு அவனுக்கு தகுதியும் காரணமும் இருக்கணும். கொடுப்பவனுக்கும் தகுதியும் காரணமும் இருக்கணும். கொடுப்பவனுக்கும் தகுதியும் காரணமும் இருக்கணும். அதாவது ஒரு சின்ன சம்பவத்தை சொல்றேன். ஒரு நாள் காலையில் அஞ்சு மணி இருக்கும். என் வீட்டுக்குள்ள என் வீட்டில் காயின் பெல்ல ஒருத்தன் அடித்தான். அடிச்சானா நான் அங்கே குப்பை கொட்டுற ஒருத்தன் குப்பை இருபது ரூபா கொடுங்க, நீங்கள் கொடுக்காட்ட என் குடும்பமே பட்னி தான், குடும்பமே பட்னி. காலையில் அடிச்சு கேட்கணும், குடும்பமே பட்னியாக இருக்கு, நான் இருபது ரூபா கொடுத்தேன். இருபது ரூபா கொடுத்து முடிச்சுட்டு நான் போயிட்டேன். நான் ஆற்றுக்கு குளிக்க போகிறேன். அந்த காலத்தில் நான் சொல்கிற காலம் பாக்கெட் சாராயம் விற்ற காலம். இவன் அடிச்சுட்டு ரோட்டில் படுத்து கிடக்கான். அப்போ யாருக்கு நான் உதவி பண்ணியிருக்கேன்? அன்னையில இருந்து கண்டவங்களுக்கெல்லாம் உதவி பண்ண மாட்டேன். அன்னைக்கு எடுத்த பாயிண்ட், இந்த ஹேண்டிகேப்புக்கு கண்டிப்பாக உதவணும். மற்றபடி காரணம் தெரியாமல் கொடுக்கப்படாது. அப்போ என் மனசு சொல்லிச்சு, இன்னைக்கு இவன் குடிச்சு கீழே விட காரணம் நான் தானே. அதனால தகுதி உள்ளவனுக்கு உதவி செய்யணும். அதான் பாத்திரம் அறிந்து பிச்சை எடுந்தார். அது ஞானத்தையும் குறிக்கும், செல்வத்தையும். அதனால தான் உரிமையின் உரிமையின் நீ கொடுப்பதற்கும் உரிமையுடையவன், அவன் பெறுவதற்கும் உரிமையுடையவன். ரெண்டு பேர் தகுதியையும் சொல்லி காட்டுறான். அதுதான் அழகாக சொல்ல, பருவக்குள் மூப்படி என பாவதற்கு உரிமையின் உரிமையின். அப்ப என்ன அர்த்தம்? கொடுப்பவனுக்கும் உரிமை வேண்டும், பெறுபவனுக்கும் உரிமை வேண்டும். உரிமையின் உரிமையின் உதவி. ஒளி திகழ் ஒளி பொருந்திய குருமா மதிபுரை குலவிய குடைகீழ், வெண்மையான நில நிலவினை போன்று அந்த வெண்கொற்ற குடையின் கீழ் ஆளுகின்ற செரு மா உதைக்கும் சேரலன் காண்க. போர்க்களத்திலே குதிரையை செலுத்துகின்ற வல்லமை பெற்றுகின்ற சேரமான் பெருமானே காண்க. அப்ப யாருக்கு? ஆலவாயில் இருக்கிற நான் இருக்கிற சேரமான் பெருமான் காண்க.
என்ன செய்தி? பண்பால் யாழ்பயில் பாணபத்திரன். பண்பால் யாழ் என்றால் இலக்கண முறையாக ஒரு குருவிடம் முறையாக இசையினை கற்று என் முன்பாக யாழை இசைத்து அவர் துதி செய்கின்ற பண்பாள் யாழ்பயில் பாணபத்திரர். பண்பாள் யாழ்பயில் பாணபத்திரர். அதாவது இசை இலக்கணம் பொருந்திய இசையோடு தான் படிக்கணும். இங்கே நிறைய பேர்கள் ஒருத்தர் இருக்கார், அர்த்தசாம பள்ளிகளுக்கு முன்னால் ஒருத்தர் வந்து பாடுவார். அது பாடிக்கிட்டு இருக்கும்போதே எல்லாருக்கும் சொல்ல, ஐயா நல்லா இருப்பா, நிறைய பேரை பயம் காட்டாத, ராத்திரி அவர் தூங்கிட்டு கொஞ்சம் பாட்டை நிப்பாட்டும். அந்த பாட்டை அவ்வளோ கர்ண கொடூரமாக இருக்கும், சத்தம் போட்டு உரைச்சி. நாம் அப்படி பாடினா தான் அவர் காது கேட்கான். இசையும் கிடையாது, சொல் இது ஒரு திருத்தமும் கிடையாது. ஆனால் இவர் எப்படி இருக்கிறார்? பண்பாள் யாழ்பயில் பாணபத்திரன், முறையாக இசை கற்று இசை லயப்படும்படியாக பாடுகின்ற பண்பாள் யாழ்பயில் பாணபத்திரன். தன்போல் என்பால் அன்பன், தன்போல் என்பால் அன்பன், இதுலத்தான் வச்சிருக்கிறார். அவன் எனக்கு அன்பன் பாடுறார். அன்பனா எப்படிப்பட்ட அன்பன்? நீ எப்படி என் மேல அன்பு வச்சிருக்கிறாயோ அதே மாதிரி அவனும் என் மேல அன்பு வச்சிருக்கான். இந்த ஒப்புமை என்ன சொல்ல பத்திரா? ஒப்புமை சொல்லணும். ஆனா மணிவாசகர் மட்டும் சொல்லிட்டார், கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னப்பில் என்னையும் அன்பு. ஏன்னா கண்ணப்பன் ஒப்புக்கு நான் இல்லை. அதுல நம்முடைய திருக்கழிக்குப்படியார்னு ஒரு நூல் இருக்கிறது சாசனம். அதில் சொல்ற கண்ணப்பன் அன்பு எப்படிப்பட்டதுன்னா, கண்ணப்பனுடைய அன்பு கண்ணப்பன் அறிவார், காலத்தியார் அறிவார், மற்ற ஆறறியும் பரிசு அது. கண்ணப்பன் செலுத்திய அன்பு கண்ணப்பனுக்கு தான் தெரியும், காலத்தினார் ரெண்டு பேருக்கு தாப்பா தெரியும். அப்ப எப்படிப்பட்ட அன்பு என்பதற்கு ஊமானம் கண்ணப்பன் அன்பு காணப்படுறது ரெண்டு பேருக்கு தான் தெரியும். அப்ப இவர் என்பார் அன்புன்னு சொன்னா அந்த எப்படி அவன் எந்த அளவுக்கு அன்பு உடையவன் ஒரு கேள்வி கேட்பார். அதுக்கு அளவு ஒரு ஒப்பீடு சொல்வதற்கு தான் ஒன்ன மாதிரியே ஏன் மேலையும் அவன் அன்பு செலுத்துபவன். அதுக்கு அந்த ஒரு வார்த்தை. இதுல ரெண்டு குழுமை இருக்கிறது. ஒன்று தன்னையும் அன்பன் என்று இறைவனை சொல்லிட்டார் இல்லையா, அது ஒரு மகிழ்ச்சி கிடையாது. தன்னையும் அன்பன் ஒன்று சொல்லிட்டார். ரெண்டாவது அவனை காட்டுற அன்பு என்ன அன்புன்னா, அவருக்கு மெனக்கிட்டு சுவாமி சுபாஷ் கடிதம் கொடுத்தாருன்னா அவன் அன்பு எவ்வளவு உயர்ந்தது, அந்த அன்புக்கு ஏன் அன்பு சமம்னு எவ்வளவு மகிழ்ச்சிக்கானதுன்னு சொல்லி என்ன செய்கிறார் என்னால் அதை பார்க்கணும். பண்பாள் யாழ்பயில் பாணபத்திரன் தன்போல் என்பால் அன்பன், உன்னை போல் அவனும் என்மேல் அன்பு கொண்டவன். எப்படி என்பால் அன்பன் தன்பால் காண்பது கருதி போதனன் போந்தனன், அவன் உன்னை காண்பதற்கு வருகிறான். இதுதான் செய்தி. எது? உன்னை போன்று என்னிடத்தும் அன்பு கொண்ட இந்த பாணபத்திரன் உன்னை காண வருகிறான். இது செய்தி. செய்ய வேண்டியது மான் பொருள் கொடுத்து. இதில் தான் சுவாமி புள்ளிய வச்சுட்டார். நிறைய பொருள் கொடுத்து, ஒரு அஞ்சு பவுனை கொடு, ஒரு நூறு வராகனை கொடு, இதை கொடு அதை கொடுன்னு ஒரு அளவை சொல்லியிருக்கலாம். நிறைய கொடுத்துக்கிற வார்த்தையை போட்டு விட்டார். அதுக்கு பின்னாடி என்ன நடக்க போகுது பாருங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான இது. மான் பொருள் கொடுத்து கொடுத்து என்ன செய்தல் வேண்டும்? வர விடுப்பதுவே. சிவனுக்கு அன்பன் என்று சொன்னா அவன் எந்த அளவுக்கு போற்ற வேண்டிய பூஜிக்கப்பட வேண்டியவன். இப்பேற்பட்ட பெருமையுடைய என்ற காரணத்தினால் அவன் அரண்மனையிலே பல நாள் தங்க வச்சு விருந்தினராக வச்சிடாத, இங்க என் முன்னால் வந்து பலபடியும் அவன் பாடணும், உடனே திருப்பி அனுப்பிடு. அதுதான் பாணபத்திரனுடைய இசையினுடைய ஈர்ப்பு. உடனே அனுப்பி வச்சிரு. என்னது நான் கேட்கணும், அதை மான் பொருள் கொடுத்து வரவிடுப்பது, உடனே அவன் திருப்பி அனுப்பிச்சு விட்டுரு. இதைத்தான் நீங்க சொல்லி காட்டுகிறார். எப்படி உடனே அப்போ எந்த அளவுக்கு இசையிலே நம்முடைய சொக்கநாத பெருமானானவர் பாணபத்திரன் மேலே ஈர்ப்பு கொண்டார், உடனே வர வச்சுன்னு சொல்றார். இப்ப பாருங்க, இதை இதை சேக்கிழார் பெருமான் அப்படியே உரையளிக்கிறார். அதிர்கடல் முதியர் வேந்தற்கு அருள் செய்த பெருமையாலே எதிரியில் செல்வத்திற்கு ஏற்ற இருநிதி கொடுக்க, உன்னை போல் எவரும் கொடுத்ததில்லை என்று சொல்லும்படியாக இருநிதி கொடுக்க. இருநிதின இரண்டுன்னு அர்த்தம் இல்லை, பெரிய மிகுந்த அர்த்தம். என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே இருங்கடல் வையத்து, இன்னும் பெரிய அளவிலே பெரிய அதிகமாக இருநிதி கொடுக்க என்று மதிமதி புருஷ என்னும் வாசகம் வாய் வரைந்த வாய்மை கதிரொளி விரிந்த தோற்று திருமுகம் கொடுத்தார். அந்த திருமுகத்தை அங்கே கொடுக்கிறார். அப்படி கொடுத்த பின்பு அது என்ன செய்கிறார்? இந்த திருமுகத்தை சங்கப்புலவர் திருமுகம் தந்த தலைமேல் திருமுகம் தன் தலைமேல் கொண்டு, சங்கப்புலவர் திருமுகம் தன் தலைமேல் கொண்டு. சங்கப்புலவர் யார்? சொக்கநாத பெருமானும் ஒரு புலவராக இருந்து என்ன செய்து கொண்டு இருந்தவர். அதான் கழகத்தோடு இருந்து தமிழ் வளர்த்த என்று திருவிளையாடல் புராணத்தை ஆசிரியர் சொல்கிறார். நீ கழகத்தில் நீயும் ஒருவனாக இருந்து தமிழ் வளர்த்தாய் என்று சொல்லி காட்டுறார். அதான் சங்கப்புலவர் திருமுகம் தலைமேல் கொண்டு, ஏன்னா சிவனால் எழுதி கொடுக்கப்பட்ட திருமுகம் அதை தலைமேல் கொண்டு பத்திரனார் பாணபத்திரனார் அங்கு அப்பொழுதே புறப்பட்டு, ஏன்னா உடனே போன்னு சொல்றார். சாமி ரொம்ப அவசரப்பட்டார், உடனே போய் வாங்கி உடனே திருப்பி வந்துரு அப்படிங்கிறார். அதனால தான் என்ன சொல்றார், அங்கு அப்பொழுதே புறப்பட்டு மலைநாடு அணைய, மலைநாடுனா சேரநாடு அணைய, வந்து எய்தி துங்க புருஷை கொடுங்கோளூர் தண்ணீர் புகுந்து அந்த அரசனது தலைநகராகிய கொடுங்கோளூர் என்கின்ற தலைநகரை சென்று துன்று கொடி மங்குள் தொடக்கும் அங்கே அரண்மனையிலே கட்டி இருக்கின்ற வானத்தை தொடுகின்ற அந்த கொடி அசைந்தாடுகின்ற அந்த மாளிகை முன்வந்து மன்னர்க்கு அறிவித்தார். மாளிகை முன்வந்து மன்னர்க்கு அறிவித்தார். அங்கே அரண்மனை முன்பாக சென்று உன்னை பாணபத்திரரானவர், ஏன்னா மன்னரை பார்க்கணும்னா மன்னரை போய் உடனே பார்க்க முடியுமா? அங்கே இருக்கிற சேவகரிடம் சென்று இப்படி இறைவன் ஆணையின்படி நான் காண வருகிறேன் என்று என்ன செய்தார்? ஒரு செய்தியை சொல்லி அனுப்புகிறார். அப்படி செய்தியை சொல்லி அனுப்பிய பின்பு என்ன நிகழ்ந்தது என்பதை அடுத்த வாரம் நாம் தொடர்ந்து சிந்திப்போம் என தெரிவித்து இந்த அளவிலே இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். நம பார்வதி பதையே. வான்.